Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே அவனை காமிக்கிறாங்க. அவனுமே அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கான். பார்த்தா ரோஷினியுமே இன்னைக்கு தொலைஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து ரூபினாமாவுமே வந்து அட அமன் நீ என்ன இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையுமே கூட்டிட்டு போயிடுறாங்க. பார்த்தா டாக்டருமே வந்து நீ ரிலாக்ஸா இருமா, நீ படு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஸ்கேன் பார்த்துட்டு இருக்கும்போது உன்னுடைய பேபியோடைய ஹார்ட் பீட்லாம் நார்மலாக தான் இருக்கு, ஸோ நீ ஸ்கேனை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுமே வெளியில போயிடுறாங்க. ருபினாவுமே அமன் கிட்ட நீ அங்க என்ன பண்ணிட்டு இருக்க, நான் தான் வெளியில தானே நின்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தான் டாக்டர் சொன்னாங்க நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னு டாக்டர் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாமே ஆல் ரைட் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப ரிப்போர்ட் எங்கன்னு இவன் கேட்க அவங்களுமே ரிப்போர்ட்டை நான் இருந்து வாங்கிட்டு வரேன், இப்போ எனக்கு வேலை எதுவுமே இல்லை, ஸோ உனக்கு ஒர்க் இருக்கும்ல, ஸோ நீ போயிருப்பா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி வைக்கிறாங்க. பார்த்தா இங்க ரோஷினியுமே அந்த ஸ்கேனை பார்த்துட்டு ரொம்ப அப்படி எமோஷ்னலா இருக்கும்போது அவனுமே அந்த இடத்துல இருந்து போகிறான். பட் அவனுக்குமே அவன் மனசுல என்ன தோணுச்சுன்னு தெரியல. அப்படி திரும்ப ரோஷினியோடைய ரூமுக்குமே வந்து அந்த ஸ்கேனை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ரோஷினியுமே அவனை பார்த்துடுறா. தென் அவளுமே எந்திக்கும் போது அந்த இடத்துல ஒரு பொருளையுமே தட்டி விடும்போது இவனுமே சாரிங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போக பாக்குறான். ஆனா ரோஷினியுமே அமன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. தென் இவனுமே திரும்பி பார்க்க அங்க ரோஷினியுமே நிக்கிறா. பார்த்தா அந்த ஸ்கேனையுமே இவன் மாறி மாறி பார்த்துட்டு இருக்கான். ரோஷினி கிட்ட வந்து ஒண்ணுமே பேசாம அப்படியே கண்ணால பேசிட்டு இருக்கான், இது நம்ம குழந்தையா அப்படின்ற மாதிரி. அவளுமே ஆமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவன் அப்படியே உட்கார்ந்து தலதறிக்க சந்தோஷப்பட்டு அழுதுகிட்டு தான் இருக்கிறான். அப்ப ரோஷினி கிட்டயுமே இதை ஏன் என்கிட்ட இவ்வளவு நாள் சொல்லல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த விஷயத்த அவ எப்படி இவன்கிட்ட சொல்ல முடியும், அவ தான் டார்க் ஜின் கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கால, அதெல்லாம் இவனுக்கு தெரியாது தானே, அதெல்லாம் அவன் நினைச்சிட்டு இருக்கான். அப்பவுமே இவன் வந்து ஆமா எனக்கு வந்து ட்வின்ஸ்ன்னு தானே நமக்கு சொன்னாங்க, ஆனா ஒரு குழந்தையோடைய ஸ்கேன் தான் இருக்கு, இன்னொரு குழந்தை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே அவ சொல்றா அந்த குழந்தை வந்து அன்னைக்கு மிஸ்கேரேஜ் ஆயிருச்சு, ஆனா இதுதான் வந்து நம்மளுடைய குழந்தை, குழந்தையே இல்லாம இருந்தது நம்ம குழந்தைக்கு, இப்போ ஒரு குழந்தைய நீங்க காப்பாத்திட்டீங்க அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவனால ஏத்துக்கவே முடியல. இந்த விஷயத்த நீ ஏன் என்கிட்ட சொன்ன அப்படின்னு கேட்கவுமே ருபினாமா வந்து உனக்கு தப்பான ஒரு நம்பிக்கையை கொடுக்க கூடாது இல்லப்பா, அதான் அவ டாக்டர்கிட்ட வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்லலான்னு இருந்தா அப்படின்னு சொல்லவுமே அவங்களுமே வந்து நான் சொல்றதை கேளு அமன், உனக்கு ரெண்டு குழந்தையுமே இல்லை அப்படின்ற போது உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு எனக்கு புரியுது, ஆனா உன்னுடைய ஒரு குழந்தை இப்ப அப்படியே சர்வே ஆயிட்டு இருக்கு, இதை நினைச்சு நீ ரொம்ப சந்தோஷப்படணும், இது அல்லாவுடைய கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அவனுமே தாபீஸ் சொல்றது கரெக்ட் தானே ரோஷினி, இனிமேல் நான் உன்னையும் குழந்தையும் அப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே வீட்டுக்கு தான் ரோஷினியை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். இங்க அப்படியே ஷையாரியை காமிக்கிறாங்க. அவளுமே அந்த கொடையோட உள்ள நின்றுட்டு இருப்பா இல்லையா, அப்ப அங்க உள்ளவங்களும் மேம் இந்த ஆஃபீஸ்ல கொடைலாம் அலோட் கிடையாது அப்படின்னு சொல்லவுமே சாரி சாரி நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடையை டிரால போட்டு பூட்டி வச்சுட்டு தான் வந்துட்டு இருப்பா. அதுக்கப்புறமேட்டு நானும் அந்த கம்பெனியை விட்டு போனா தானே ஒரு வாரம் சம்பளம் தருவீங்க, அதுவே நீங்களே என்ன இந்த கம்பெனில இருந்து தூக்குனா எனக்கு சம்பளம் கிடைக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரெஹானுடைய கேபினுக்கு வந்து ரெஹானுடைய கேபின்ல உள்ள கேண்டில்ஸ் எல்லாத்தையுமே பொருத்தி வச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப நீங்க என்ன வேலையை விட்டு தூக்குவீங்க தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவளுக்குமே ஒரு ஃபோன் வருது. ஸோ அந்த கேண்டில்ஸையுமே இவ தட்டி விட்டுடுறா. அங்கே இருந்த அந்த ஃபைலு முக்கியமான அவனுடைய ஃபரானோட தம்பி ஃபைல் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஃபைல் அப்படி எரிஞ்சிட்டு தான் இருக்குது. இவ அப்படி ஃபோன் பேசிட்டு இருக்கா. அப்பவுமே அவளுடைய ஆன்ட்டி வந்து சோனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவளால தாங்கிக்கவே முடியல. இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இவ கேட்கும்போது, நீங்க ஆப்ரேஷன் எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, நீங்க காப்பாத்திடுங்க சோனுவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இப்போ நீ என்னமா பண்றது, எனக்கு காசு வேணும்னு சொல்லி அவங்க கேட்பாங்க போல. தென் இவளுமே நான் என்னுடைய ஒரு மாச சம்பளத்தை எப்படியாச்சும் தந்துடுறேன்னு சொல்லும்போது, அந்த ஆப்ரேஷன் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்மா, ஒரு மாச சம்பளம்லாம் பத்தாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தென் இவளுமே நான் எப்படியாச்சும் நான் கொண்டு வந்துடுறேன் பணத்தை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவனுடைய உயிரை எப்படியாச்சும் காப்பாத்துங்க, லோன் போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இங்க அப்படி ரேஹானுமே வரான். பார்த்தா அந்த கேபினுமே தீ பிடிச்சுதான் எரிஞ்சிட்டு இருக்குது. இவளுமே ஃபோன் பேசி முடிச்சுட்டு அச்சோ அந்த கேண்டில் கீழே விழுந்துச்சு அப்படின்ட்டு வந்து பாக்குறான். அங்க ஃபுல்லா தீயா தான் இருக்குது. அதெல்லாம் எவ்வளவோ ட்ரை பண்றான் ரேஹான் அணைக்கிறதுக்குமே அவனால அணைக்க முடியல. அந்த இடத்துல எல்லாமே பஸ்மமா போயிருது. அவனுமே இந்த வேலையை யாரு பார்த்தா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும் போது இவளுமே வந்து நான் வேணும்னே பண்ணல, நான் சும்மா கேண்டில்ஸ் தான் பொருத்தி வச்சிருந்தேன், நீங்க என்ன இந்த வேலையில இருந்து தூக்கு வீட்டுருவீங்கன்னு சொல்லிட்டு அவ பேசாட்டு அழுதுட்டு இருக்கா. ஆனா இவனுக்கு இருக்கிற கோவத்துக்கு அவ கிட்ட வந்து கையை வச்சு செம அடி அந்த செவுத்தை அடிச்சுட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, என்னை மன்னிச்சிருங்க, நான் வேணுக்குன்னே பண்ணல, நான் இந்த வேலை வேணான்னு தான் அப்படி பண்ணேன், ஆனா எனக்கு இப்ப இந்த வேலை வேணும், நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன், நான் பண்ணது தப்பு தான், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு ஓராமான அழுதுட்டு இருக்கா. இதை பார்த்த இவனுமே நான் என்ன சொன்னாலும் நீ செய்வியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு இந்த வேலை வேணும், எனக்கு காசு வேணும், நான் என்னன்னாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. தென் இவனுமே அவளை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அந்த இடத்துலயுமே இவனோட பைக்கு தான் நிக்குது. ஸோ இவனுமே மழை பெஞ்சதும் என் பைக்ல ஒரு சொட்டு தண்ணி கூட விழக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு இவளுமே மழை எப்போ இப்படி பெய்யும், நல்ல வெயில்ல அடிச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இவன் தனியா வந்து கியமிஃபா மழை பெய்யட்டும் அப்படின்னு சொல்லிடுறான். அந்த இடத்துல மழையுமே பெய்யுது. ஸோ இவளுமே அந்த அம்பர்லாம் வச்சுட்டு அந்த இடத்துல தண்ணி எதுவும் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுடைய பைக்கை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கா. இவனுமே என்ன சொல்லியிருப்பான், மழை நிக்கிற வரைக்கும் நீ அந்த இடத்துல நிக்கணும்னு தானே சொல்லியிருப்பான். தென் இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அவளுமே அந்த இடத்துல நின்னுக்கிட்டே இருக்கிறா. அப்படியே ரோஷியை காமிக்கிறாங்க. அவ வீட்டுல டார்க்கா இருக்கு. அவளுமே கேக்குறா, வீடு என்ன இவ்வளவு இருட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவ வந்ததுமே அவ்வளோ செலிப்ரேட் பண்றாங்க இவ பிரெக்னெண்டா இருக்கிறத தெரிஞ்சுமே. அப்ப பாட்டியுமே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது, அட ரூபினா நீ நல்லா இந்த கேம் பண்ணிருக்க, ப்ளே பண்ணிருக்கன்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப சல்மாவுமே வந்து இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை நம்ம செலிப்ரேட் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ ரோஷினியுமே டான்ஸ் ஆடுற, அவனுமே எம்மா நல்லா இருப்ப நீ டான்ஸ் மட்டும் ஆடாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான் கை ஜெயிகையால. அதுக்கப்புறம் அவளையுமே டான்ஸ் ஆட விட்டுடுறான். பார்த்தா அங்கேயுமே ரேஹான் வந்திருக்கான். தென் அவனையுமே இழுத்துட்டு வந்து வா ரேஹான் டான்ஸ் ஆடு அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கும்போது ரோஷினி அவ்வளோ சந்தோஷமா இருந்தவ ரேஹானை பார்த்ததுக்கு அப்புறம் இவன் அந்த ஜின்னுட்ட ஒப்பந்தம் போட்டதுதான் ஞாபகம் வருது. அப்படி அவ சந்தோஷம் அப்படியே சேட்னஸாவே மாறிடுது. தென் அவளுமே என்ன பண்றா, அப்படி நின்னுட்டு இருப்பா. இவங்க எல்லாருமே ஜாலியா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. தென் அப்படியே ரேஹானுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அப்ப பாட்டியுமே இந்த மழை என்ன இன்னுமே விடாம பெஞ்சிட்டு இருக்கு பேபி, எல்லா விண்டோஸையும் அடைச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது அப்பதான் ரேஹானுக்கு கொஞ்சம் ரியலைஸே ஆகுது. அச்சச்சோ அந்த பொண்ணு என்னானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு தான் இருக்கிறான். பார்த்தா இவளுமே அப்படி அவளால முடியல, கான்சியஸ்லயே இல்ல, மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. அந்த மயக்கத்துலயுமே சோனு நான் உன்னை எப்படியாச்சும் காப்பாத்துவேன் ஆன்ட்டி, ப்ளீஸ் நீங்க எப்படியாச்சும் பணத்துக்கு ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் புலம்பிட்டு இருக்கா. இவனுமே இதெல்லாம் பார்த்துட்டு அவளையுமே தூக்கிட்டு போய் ஒரு சேர்ல தான் படுக்க வச்சிருப்பான். அப்பவுமேட்டு இவன் வந்துட்டு அவளை பார்த்தா அவளுக்கு ரொம்ப குளிர்ல நடுங்கிட்டு இருக்கா. அவன் கர்ச்சிஃப் எடுத்து அப்படியே தொடச்சு விட்டுட்டு இருக்கும்போது அவன் கையை பிடிச்சி, சோனு எப்படியாச்சும் நான் உன்னை காப்பாத்திடுவேன் ப்ளீஸ் அம்மா, எப்படியாச்சும் நீங்க பணம் ரெடி பண்ணுங்க ஆன்ட்டி அப்படின்ற மாதிரிலாம் இவ சொல்லிட்டு இருக்கும்போது அப்பதான் இவளுடைய கஷ்டம் என்ன அப்படின்றது ரேஹானுக்குமே புரியுது. அவன் என்ன பண்றான், அவளை அப்படியே தூக்கிட்டு வந்து தன்னுடைய வீட்டுக்கு தான் கொண்டு வந்திருப்பான் போல. பாட்டியுமே வந்து அவளை செக் பண்ணிட்டு இவளுக்கு ஹை ஃபீவர் இருக்கு, இவ என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் தான் ஒரு ஒர்க் கொடுத்தேன், மழையில நல்லா நனைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவ கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இவன் அப்படியே ஃபோன் பண்ணி நான் சொல்றதை கேளுப்பா, ஷயாரியோடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னன்னு பாரு, அவளுக்கு 6 months சேலரியை வந்து அட்வான்ஸா கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அட சார் அவளே வேலையை விட்டு போயிட்டாள அப்படின்னு சொல்லவுமே இல்ல இல்ல அவ வேலையை விட்டு போகல, நானும் அவளை வேலையை விட்டு அனுப்பல, ஸோ நீ வந்து அவளுக்கு அந்த சம்பளத்தை கொடுத்துரு, அவளுடைய அமௌண்ட்டை வந்து கிரெடிட் பண்ணி விட்டுரு பேங்க்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்பவுமேட்டு இவனுக்கு ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோல பார்த்தா அவனுடைய ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே எரிச்சது சயாரி தான் அப்படின்றது தெரியுது. இந்த பொண்ணு என்னை ஏன்ட்டி போய் சொல்லிட்டு இருக்காளா அப்படின்ற மாதிரி சரியான கோவத்துல போறான். அப்படின்னு நம்ம ரோஷினியை காமிக்கிறாங்க. அவளுமே அப்படி தூங்கி எஞ்சிருப்பான். அவனுமே நான் உன்ட்ட ஒண்ணு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளையுமே கீழே கூட்டிட்டு வந்திருப்பான் போல. ஸோ அவளுமே நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவ காலு கீழே ஏதோ ஒரு சின்ன தண்ணி இருக்கும். ஸோ அதையுமே தன்னுடைய கர்ச்சிஃப் வச்சு தொடச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரேஹானுடைய ரூம்ல சத்தம் கேக்குது. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பொண்ணு இருக்கா இல்லையா நட்டாஷா, அவ வந்து ரேஹானுடைய கத்தியை எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஏதோ ஒரு காரணத்துக்காக எடுக்க வந்திருப்பா போல. தென் இதெல்லாம் தெரியாத அமனுமே அந்த இடத்துல அந்த பொண்ணை பார்க்காம அங்க உள்ள திங்ஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டு இருப்பான். அந்த பொண்ணையுமே இந்த கத்தி எடுக்கிறது அவ்வளோ சாதாரணமான காரியம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கா. அப்படியே அவனை காமிக்கிறாங்க. அவனுமே ரோஷினி கிட்ட வந்து உன்னையும் நம்ம குழந்தையும் நான் எப்பவுமே நல்லா பார்த்துக்கிடுவேன், எனக்கு ஃபர்ஸ்ட் நீங்க தான் முக்கியம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவனுமே அப்படி முட்டி போட்டு அப்படியே காது அந்த வயிற்றுல வச்சுட்டுமே நான் சொல்றது கேளு பேபி, நீ நல்லா வளரணும், அம்மாவு மாதிரி நல்லா போல்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். பார்த்தா அந்த ஜன்னல்ல இருந்து ஜின் இதெல்லாம் நோட் பண்ணிட்டு தான் இருக்கு. எஸ், ஜின்னுக்குமே இந்த விஷயம் தெரியும் தானே. ஸோ இவ பிரெக்னெண்டா இருக்கிறது எல்லாமே. ஆனா இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஜின்னுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.